மாற்றம் எடுக்கும். அந்த உருமாற்றம் பல்வேறு நிலங்களில் பல்வேறு வழிபாட்டு முறைகளில் எண்ணற்ற குழப்பங்களை பண்ணிட்டு இருக்கு. அதனால நான் எப்பவுமே சொல்றது என்ன அப்படின்னா, குமரியை சார்ந்த எழுத்தாளர்கள் எப்பொழுதுமே அந்த திரிப்பு பண்ணக்கூடிய வேலையை பண்ணாதே. சைவ வழி வழிபாடு சைவ வழிபாடாகவே இருக்கட்டும், வைணவ வழிபாடு வைணவ வழிபாடாகவே இருக்கட்டும், சாக்தம் அதனுடைய நீழ்ச்சியை எங்கும் பரப்பட்டும், கௌமாரம் அந்தந்த இடங்களில் அந்த நிலத்திற்கு தோன்றியதோ அதனுடைய வேலையை அது செய்யட்டும், இதை கொண்டு போய் திணிக்காதீங்க அப்படின்னு. அப்படி ஒவ்வொரு இறைவனை முதல் முதல் கடவுளாக இங்கு இந்த நிலத்தில் சைவம், வைணவம், கௌமாரம், சாக்தம், கணபதிச்சிரம் என்று தன்னுடைய சமயங்களினுடைய நீழ்ச்சியாக இந்த நிகழ்த்தில் வந்தது. இதற்கு உங்களுக்கு மிக சிறந்த ஒரு எடுத்துக்காட்டு ஒன்னே சொல்லலாம். முன்னோர்களினுடைய முன்காலத்தில் இருந்தவர்களுடைய நில நிலத்தினுடைய பட்டயங்கள், செம்பு பட்டயங்கள் அதெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா நீங்க சைவ வரவினர், சைவ கோத்திரம், வைணவ கோத்திரம், சாக்த கோத்திரம் அப்படிதான் இருக்கும். எங்கேயுமே மதம் என்ற ஒரு விஷயம் வந்து முழுமையாக எந்த இடத்துலையுமே இருப்பதை காண முடியாது. எப்பவுமே சமயத்தின் அடிப்படையில் தான் குறிப்பிட்டிருப்பாங்க. அப்ப சா அப்ப மதம் என்பது எப்போது வந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா, மதம் அதனுடைய நீழ்ச்சியை பெறுகிறது. எப்படி ஒரு நிலத்தினுடைய எல்லா கூட்டும் சேர்ந்து ஒரு கூட்டமைப்பாக, ஒரு நிலை பெற்ற தன்மையாக, ஒரு இடத்தில் ஒரு ஒருங்கமைந்த தன்மையாக எப்போது உருவெடுக்கிறதோ அப்போதுதான் அது ஒரு முழுமையான வடிவம் பெறும். அப்படிதான் இந்த தமிழ் நிலத்தில் சமயம் என்பதும் ஒரு முழுமையான வடிவத்தை பெற வேண்டும், ஒரு ஒருங்கமைந்த ஒரு வடிவத்தை பெற வேண்டும் என்பதற்காகத்தான் சமயங்கள் ஆறும் சேர்ந்து ஒரு மதமாக இந்த நிலத்தில் முதல் மதமாக, ஆதி மதமாக இந்து மதம் என்ற ஒரு மதம் தோன்றிற்று. இந்து மதத்தினுடைய நீழ்ச்சி, அதனுடைய தர்மம், அதனுடைய தொன்மை, அதனுடைய விஷயங்கள் எல்லாமே பல்வேறு இங்கு இருக்கக்கூடிய பல்வேறு அடக்குமுறைகள் ஒடுக்குமுறைகளையும் தாண்டி இந்த மதம் நிலை பெற்ற ஒரு தன்மையில் தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருப்பதை நாம் காண முடிகிறது. பல்வேறு விதமான விஷயங்களை தாங்கியும் கூட இந்த பெருநிலத்தில் அந்த மதத்தினுடைய நீழ்ச்சியினுடைய தொடர்புகள் தொடர்ந்து நீண்டுட்டே இருக்கு அப்படின்னா அதனுடைய காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதனுடைய தொன்மை எப்படி, அந்த தொன்மை, அந்த சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அறிவியல் சார்ந்தும் பல்வேறு தொன்மங்கள் சார்ந்தும் இருக்கும்.
ஆனா இன்னைக்கு அந்த மதத்தை குறை கூறக்கூடியவங்க எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரே கருத்து என்னன்னா, மூட நம்பிக்கையா இருக்கும், அங்க போய் என்ன பேச முடியும், நீங்க மூட நம்பிக்கையாக எல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க, இதெல்லாம் வந்து அறிவுக்கு ஒவ்வாத செயல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஆன்மீக சொற்பொழிவாளராக எப்போதும் நான் சொல்வது என்பது, இந்து மதத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் மட்டும்தான் முழுமையாக அறிவியலை சேர்ந்ததை தவிர அதில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் அறிவியல். எந்த விஷயத்தை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா போதும். பேச வந்தது நம்மாழ்வாரை பத்தி, நம்மாழ்வாரை பத்தி பின்னாடி பேசிக்கலாம். எது இந்த நிலத்தில் கொண்டு போய் சேர்க்கப்பட வேண்டும், அதுதான் ரொம்ப முக்கியம். அதை சேர்த்துட்டாலே இந்த ஆன்மீகத்துக்கு வெற்றி தான். நம்மாழ்வாரை பத்தி எப்போ வேணாலும் நீங்க படிச்சுக்கலாம், எங்க வேணாலும் நீங்க கேட்டுக்கலாம். ஆனால் இந்த ஆன்மீகத்தினுடைய நீழ்ச்சியும் இதனுடைய தொன்மையும் இன்னும் பல நூற்றாண்டு காலத்தில் பல எளிய மக்களுக்கு போய் சேரணும். அதுதான் இந்த ஆன்மீகத்தினுடைய நோக்கம். அதுக்கு தான் இந்த நிகழ்வுன்னு நான் நினைக்கிறேன். அப்படி இந்த இந்த மண்ணில் இருக்கக்கூடிய ஆன்மீகத்தில் பல்வேறு அறிவியல் சார்ந்த தொன்மங்கள், அறிவியல் சார்ந்த விஷயங்கள் இருந்துகிட்டே இருக்கு. இதுக்கு என்னால உங்கள்கிட்ட உதாரணம் சொல்ல முடியும். எல்லாரும் ஆன்மீக அன்பர்களாக இருக்கக்கூடியவங்க கோவிலுக்குள்ள போகும்போது எப்பவுமே சட்டையை கலத்திட்டு தான் போகணும் அப்படிம்பாங்க. சட்டையை கலத்திட்டு போகணும், ஏன் போகணும் தெரியாது, யாரு சொன்னா தெரியாது, எல்லாரும் போறாங்க நானும் போறேன் அவ்வளவுதான் அப்படின்னு தான் சொல்லி தந்துட்டு போயிருக்காங்களே தவிர, எதற்குமே ஒரு காரண காரியம் தெரியணும். இந்த காரியத்தை நான் ஏன் செய்ய வேண்டும், எதற்காக செய்ய வேண்டும். அதற்கு மிகப்பெரிய ஒரு உதாரணம் சொல்லணும். என்னைக்குமே நான் எப்பவுமே எல்லா மேடைகள்லையும் சொல்றது உண்டு, இங்க இருந்து பேசுறதுனால நம்ம பெரிய மெத்த மேதாவியும் இல்லை, எதிரில இருந்து கேட்கக்கூடியவங்க ஒன்னும் தெரியாதவங்களும் இல்லை. எல்லாருக்கும் எல்லா விஷயமும் தெரியும். தெரிந்தவர்கள் தெரிந்து கொள்க, தெரியாதவர்கள் அறிந்து கொள்க, அவ்வளவுதான். அதுக்காகத்தான் இந்த மேடையை நான் பயன்படுத்தணும்னு நினைக்கிறேன். அந்த வகையில் இந்த ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு விஷயங்களை நாம் தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கின்றோம். ஏன் செய்கிறோம் என்பது மட்டும் நமக்கு தெரிந்து விட்டால் போதும், ஆன்மீகம் தலைத்து தன்னால போயிட்டே இருக்கும். நம்மளை மூட நம்பிக்கை என்று புறம் தள்ளக்கூடியவர்களுக்கு நம் முதுகில் ஏறி நின்று அடி கொடுக்கலாம், நம்மளுடைய விஷயங்களை எடுத்து சொல்ல முடியும். அப்படி நான் அந்த இடத்துல பழைய பல உதாரணங்களை நான் சொல்ல முடியும். ஆன்மீகம் அப்படிங்கிறது இந்த ஆன்மாவோடு சம்பந்தப்பட்டது. இந்த ஆன்மாவை இறைவனிடம் கொண்டு போய் சேர்ப்பது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய இறுதி இலக்காக இருக்குது. ஆனா இன்னைக்கு நம்ம ஆன்மீகத்துல வந்துட்டோம், சிறப்பா நம்ம பேசிட்டோம், சாமியை கும்பிட்டுட்டோம், திருவட்டார் ஆதிகேச பெருமாள்கிட்ட போயிட்டு என்ன பண்றோம் அப்படின்னா, என்ன வேண்டுறோம் அப்படிங்கிறதுலதான் நம்ம ஆரம்ப புள்ளியே இருக்குது.
என்ன வேண்டுறோம்? உள்ள போறோம், நேரா போயாச்சு, பாராளுமன்றத்துல பட்ஜெட் தாக்கல் பண்ற மாதிரி என் மகனுக்கு வேலை கிடைக்கணும், கல்யாணம் நடக்கணும், எல்லாம் இது பண்ணணும். சில பேர் வெளியே நிற்க கூட வண்டி திருட்டு போயிடக்கூடாது, இதுக்கெல்லாம் ஐயா இவர் காரணம் காவ-, காவலுக்கு வருவாரு. அப்போ நமக்கு என்ன வேண்டணும், இறைவனிடம் நாம் என்ன கேட்கணும் அப்படின்னு, அதுக்குதான் இந்த நிலத்தில் பல்வேறு அருளாளர்கள் தோன்றியிருக்காங்க. அவர்களுடைய வழியை நாம் பின்பற்றினாலே போதும், ஆண்டவனை ஈஸியா போய் அடைஞ்சிடலாம், எளிமையாக இறைவனுடைய திருவடியை அடைஞ்சிடலாம். இந்த ஆன்மீகத்தினுடைய இலக்கு அப்படிங்கிறது என்ன? கரைக்கிழமையர் அழகா சொல்லுவாங்க, என்ன வேண்டும்? பிறவாமை வேண்டும், இனி ஒரு பிறப்பு உண்டேல் ஐயனே உன்னை என்றும் மறவாமை வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் வேண்டுதலுடைய உச்சம். முதல்ல நான் குறிப்பிட்டது போல பச்சைமால் மலைவேல் மேனி பவளவாய் கமலச்செங்கன் அச்சுதா அமரரேரே ஆயர்த்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர்த்து நான் போய் இந்திரலோகம் ஆளும் அச்சுவை பெரிதும் வேண்டேன். உன்னை உன்னுடைய கமலவாய் செங்கண்ணை, உன்னுடைய கமலவாயை நான் பார்த்து அதில் உள்ள இன்பத்தை நான் பெறுவதை காட்டிலும் இந்திரலோகத்தில் இருக்கக்கூடிய பதவி கிடைச்சாலும் கூட அது எனக்கு அச்சுவை பெரிதும் வேண்டேன் அரங்கமா நகருளானே என்று அலங் அரியலால் பாடியிருக்கிறார். அப்படி என்று சொன்னால் அவருடைய பக்தி நெறி எந்த அளவுக்கு இருக்கின்றது. அப்போ நம்மளுடைய வேண்டுதலும் நம்மளுடைய வழிபாட்டு முறைகளும் அருளாளர்கள் வழிதான் செல்ல வேண்டுமே தவிர அதை விடுத்து நம்ம வந்து போனோம் அப்படின்னா ஆன்மீகத்துல முழுமை பெற முடியாது. அப்போ இனிமேல் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா எந்த இறைவன்ட்டும் போய் முதல்ல பட்ஜெட் தாக்கல் பண்ணதை நிப்பாட்டணும். நான் என்ன சொல்றேன் அப்படின்னா ஆன்மீகத்தினுடைய வெற்றி அங்க போய் நம்ம என்ன கேட்கணும்னா, இறைவன் அப்படிங்கிறது வந்து எல்லாம் தெரிந்தவன், சகலமும் அறிந்த ஒரு பரம்பொருள். அப்போ எல்லாம் தெரிந்த எம் இறைவனுக்கு எம்மை பத்தி தெரியாம இருக்குமா? வந்திருக்கிறது யாரு? அங்க போய் பயோடேட்டா கொடுக்கணும்னு அவசியம் இருக்கா? அட்ரஸ் அட்ரஸ் ப்ரூஃப் எதுவும் கொடுக்கணும்னு இருக்கா? ஒண்ணும் இல்லை. உள்ள போய் நிற்கும் போதே இவன் யாரு, எங்க இருந்து வந்திருக்கான், எதுக்கு இங்க வந்திருக்கான், இவனுக்கு என்ன பிரச்சனை, இவனுக்கு எப்போ என்னென்ன எங்கெங்க எப்போ கொடுக்கணும் எல்லாம் எம்பெருமானுக்கு தெரியும். அப்போ நம்ம போய் அங்க போய் என்னதான் வைக்கணும், நம்மளுடைய வேண்டுதல்கள் என்னவாக இருக்க வேண்டும், அதுதான் விஷயம். ஒண்ணுமே சொல்ல வேண்டிய தேவையில்லை. எம்பெருமானே உனக்கு எல்லாம் தெரியும், எனக்கு ஒன்ன மட்டும்தான் தெரியும், ஏதோ பார்த்து பண்ணி விடு, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அங்க போய் வேற எந்த வேண்டுதல்களும் வைக்க வேண்டிய ஒரு அவசியம் இல்லை.
எப்போதுமே இந்த ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய அறிவியல் உண்மைகளை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த இடத்துல நான் மேல உட்காந்து பேசிட்டு இருக்கிறேன், நீங்க எல்லாரும் கேட்டுட்டு இருக்கிறீங்க. இந்த நிகழ்வு எப்படி நடக்கிறது, அதுலயே மிகப்பெரிய ஒரு ஆன்மீகம் இருக்கு. அந்த ஆன்மீகத்தின் உள் மிகப்பெரிய ஒரு அறிவியல் இருக்கு. இது தெரியாம தான் இந்த நிலத்தில் மிகப்பெரிய ஒரு அரசியல் நடந்துட்டு இருக்கு. இந்த இடத்தில் இந்த ஆன்மா இந்த இடத்திலிருந்து பேசுவதை அந்த இடத்தில் இருக்கக்கூடிய ஆன்மாக்கள் கேட்கிறது அப்படின்னா, இந்த இடத்திற்கு ஒரு ஏதோ ஒரு தொடர்பு இருக்கு இல்ல, ஏதோ ஒரு விஷயம் இங்க கனெக்ட் ஆகாம இங்க எதுவுமே நடக்க போறது இல்லை. ஒரு இடத்துல நம்ம ஒய்ஃபை கனெக்ஷன் வச்சிருக்கிறோம், பல அலைபேசிக்கு அதன் மூலமாக போகுது அப்படின்னா அந்த ஒய்ஃபையும் அதுவும் கனெக்ட் ஆகுது அந்த இடத்துல. அப்பந்தான் அந்த நிகழ்வானது நடக்கிறது. அதே போல இந்த ஆன்மாவும் எதிரில் இருக்கக்கூடிய அந்த ஆன்மாவும் ஏதோ ஒரு இறைவன் என்கிற ஒரு ஒய்ஃபை மூலியமா இந்த இடத்துல கனெக்ட் ஆகுது. இந்த தொடர்பு தான் ஆன்மீகத்தில் அருளாளர்கள் வழியாக நாம் செய்யக்கூடிய மிகப்பெரிய விஷயமாக இருக்க முடியும். அந்த மாதிரி நம்ம என்ன இடத்துல நம்மளுடைய தொடர்பை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்றால், அருளாளர்கள் எப்படி இந்த இறைவனை அடைந்தார்களோ அந்த இடத்தில் நாம் தொடர்பை ஏற்படுத்தி கொள்ள முயன்றோமே ஆனால் இந்த இந்த இடத்தில் நம்மளுடைய ஆன்மீகம் இந்த ஆன்மாவை கொண்டு போய் அந்த இறைவனுடைய திருவடியில் சேர்க்க முடியும். அப்படி நம்மளுடைய ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு அறிவியல் சார்ந்த விஷயங்களை இந்த இடத்துல நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ரெண்டாவது பேசிக்கலாம், எப்படி இந்த இடத்தில் அறிவியல் சார்ந்த விஷயங்கள் இருக்கு.